ஜூன் 16 ஞாயிற்றுக்கிழமை. நங்கூரமானவர். அந்த நம்பிக்கை நமக்கு நிலையும் உறுதியும் திரைக்குள்ளாக போகிறதுமான ஆத்தும நங்கூரமாயிருக்கிறது. எபிரேயர் 6:19. ஆத்தும நங்கூரம் என்பது நீங்கள் கர்த்தர் பேரில் வைக்கிற உறுதியான நம்பிக்கையே ஆகும். நம்பிக்கையும் விசுவாசமும் ஒன்றோடொன்று இணைந்த உறுதியை குறிக்கிறது. உங்களுடைய முழு நம்பிக்கையும் விசுவாசத்தையும் கிறிஸ்துவின் மேல் வைத்து பிரச்சனை நேரங்களில் அவரை உறுதியாய் பிடித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் ஒருபோதும் அசைக்கப்படுவதில்லை. உங்களுடைய வாழ்க்கையிலே புயல் வீசிக் கொண்டிருக்கும் போது நீங்கள் ஜெபத்தின் ஆழத்திற்குள் சென்று கன்மலையாகிய கிறிஸ்துவுக்குள் உங்கள் நங்கூரத்தை போடுவீர்களானால் நீங்கள் ஒன்றுக்கும் கலங்க வேண்டியதில்லை. பரிசுத்தவான்களில் அநேகர் கலக்க நேரங்களில் ஆவிக்குரிய பாடல்களை பாடுகிறார்கள். சிலர் வேத வசனங்களை வாசிக்கிறார்கள். வேறு சிலர் முழங்கால் படியிட்டு அந்நிய பாஷைகளை பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். இந்த காரியங்கள் செய்யும் போது கலக்கங்கள் மறைந்து கிறிஸ்துவனுடைய சமாதானம் அவர்களுடைய உள்ளத்தை நிரப்புவதை அவர்கள் உணருகிறார்கள். சிலர் கர்த்தர் பேரில் நம்பிக்கை வைக்கிறேன் என்று வாயால் மட்டும் சொல்கிறார்கள். அதே நேரம் குறி சொல்கிறவர்களிடத்திலே போய் ஆலோசனை கேட்கிறார்கள். மந்திரங்கள் மேலும் பில்லி சூனியங்கள் மேலும் நம்பிக்கை வைப்பதுடன் ரகசியமாய் தாயத்துக்களை கூட வாங்கி கட்டிக்கொள்கிறார்கள். எங்களுக்கு எப்படியாவது விடுதலை வேண்டும், அதை இயேசு தந்தாலும் சரி மந்திரவாதிகள் தந்தாலும் சரி என்று சொல்லி இரண்டு தோணிகளில் கால் வைக்கிறார்கள். முடிவில் தாங்க முடியாத பிரச்சனைகளுக்குள் சென்று சிக்கிக் கொள்கிறார்கள். தமிழ்நாட்டில் மூன்று வகையான பிடிகளை குறித்து சொல்வது உண்டு. முதலாவது பூனைப்பிடி, இரண்டாவது குரங்கு பிடி, மூன்றாவது உடும்பு பிடி. பூனைப்பிடி என்பது தாய் பூனை தன் குட்டியை கவ்விக்கொண்டு செல்லும் பிடியாகும். குரங்கு பிடியில் குட்டி குரங்கு தாயை உறுதியாய் பற்றிக் கொள்ளும். உடும்பு பிடி என்பது மிகவும் உறுதியான பிடியாகும். எத்தனையோ பேர் கட்டி இழுத்தாலும் உடும்பு தன் பிடியை விடவே விடாது. ஆனால் இங்கே நான்காவது ஒரு பிடியை குறித்து பார்க்கிறோம். அதுதான் கன்மலையை பற்றி பிடிக்கும் நங்கூரத்தின் பிடி. கன்மலை ஒருபோதும் பெயர்ந்து விடாது. அதிலே நங்கூரத்தை போடும்போது கப்பல் எந்த திசையிலும் நகராமல் ஸ்திரமாய் உறுதியாய் நிற்கும். தாவீது பிரச்சனை நேரங்களில் கர்த்தரை உறுதியாய் பற்றி கொண்டார். அவர் இப்போதும், ஆண்டவரே, நான் எதற்கு எதிர்பார்த்திருக்கிறேன், நீரே என் நம்பிக்கை என்றார். சங்கீதம் 39:7. எசேக்கியா ராஜாவுக்கு கலக்கமான செய்திகள் வந்தபோது தேவாலயத்திலே போய் நிரூபங்களை கர்த்தருக்கு முன்பாக திறந்து வைத்தார். கர்த்தரை உறுதியாய் பற்றி கொண்டு வெற்றி சிறந்தார். தேவ பிள்ளைகளே, அஸ்திபாரமானவரும் இயேசு, உறுதியான நங்கூரமானவரும் இயேசு, கன்மலையானவரும் இயேசு, காக்கிற கருணை தெய்வமும் இயேசு. அவரை உறுதியாய் பற்றி பிடித்து சார்ந்து கொள்ளுங்கள். நியாய பிரமாணமானது ஒன்றையும் பூரணப்படுத்தவில்லை. அதிக நன்மையான நம்பிக்கையை வருவிப்பதோ பூரணப்படுத்துகிறது. அந்த நம்பிக்கையினாலே தேவனிடத்தில் சேர்கிறோம்.
எபிரேயர் 7:19.